பெண் தெய்வம் வீட்டுக்கு வரணுமா? நம்ம சாமி தெய்வம் வீட்டுக்கு வர விரும்புறது எல்லாரும் விரும்புவாங்க, யாரும் வரக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி பெண் தெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா எப்படி இருக்கணும், எது மாதிரியான சூழ்நிலைகள்ல பெண் தெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உரிமையா ரொம்ப உரிமை எடுத்து எதை பற்றியும் சிந்திக்காம என் பிள்ளை என்ன செய்யறான் அப்படிங்கிறத பற்றி கூட நினைக்காம தேடி தேடி ஓடி ஓடி வர்ற தெய்வம் தான் பெண் தெய்வம். சரி, அப்பேற்பட்ட பெண் தெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும்? சரிங்க, ஒண்ணுமே கிடையாது. சாமி பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த பெண் தெய்வத்தை நினைச்சு நாம வீட்டுல விளக்கு போட்டு நாம வணங்கி வர்றோம்ல, அது ஒரு விஷயம் போதுமானது. சரி, அதெல்லாம் செஞ்சுட்டோங்க, ஆனா சாமி வரல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல வீட்டுக்கு வந்த சாமி நம்ம வீட்டிலே இருந்துருமா? அப்ப நம்ம வீட்டிலேயே அந்த சாமி இருந்தா அது சாமி ஆகாது. முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஒரு சில பேர்லாம் ஒரு போலியா ஒரு கற்பனையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. இப்பா சாமி அவங்க அப்படி வீட்டுக்குள்ள வச்சு கும்பிட்றாங்கப்பா, சாமி அங்கதான் இருக்கு, அவங்ககிட்ட தான் பேசுது, அங்கதான் அள்ளி அள்ளி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாங்க. அது மாதிரியான கருத்துக்கள்லாம் ஏத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா தெய்வம் அப்படிங்கிறது ஒரு குடும்பம் சார்ந்து அந்த குடும்பத்தை மட்டுமே காக்குமா எனில் அது தெய்வம் அல்ல. தெய்வம் என்றால் அனைவரையும், நல்லவன் கெட்டவன் எல்லாத்தையும் காத்து நிற்கிறது தான் தெய்வம். என் வீட்டுக்கு ஒரு சாமி வருது அப்படின்னா எனக்கு கிடைச்ச பாக்கியம், அந்த பாக்கியம் ஏன் உங்களுக்கு கிடைக்கல? இப்போ ஒருத்தர் கவலைப்படுறாங்கல்ல, என் வீட்டுக்கு என் பெண் தெய்வம் வருதப்பா, என் பெண் தெய்வம் அவங்க வீட்டுக்கு போகுதா அப்படின்னு வேதனைப்படுறாங்களா, அவங்க உங்க வீட்டுக்கு ஏன் வரலை, என்ன காரணம்? அதை நீங்க சரி பண்ணுங்க. இப்ப சாமி இங்க நமக்கு வரலாட்டாலும் வேற எவனுக்கும் போகக்கூடாதுன்னு நினைக்கிற ஆட்கள் தாங்க அதிகமாக இருக்காங்க. அதெல்லாம் தவறு. சாமி இருக்கா இல்லையாங்கிற பட்சத்துல சாமி இருக்கப்பா அவங்ககிட்டயாவது பேசுதப்பாங்கிற மாதிரியான பெருந்தன்மை யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனாலதான் பல சிக்கல்கள் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். சரி, பதிவுக்கு வருவோம். பெண் தெய்வம் வீட்டுக்கு வரணுமா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று என்ன அப்படின்னா, நாம கஷ்டப்படும் போது, நாம உண்மையும் நேர்மையும் சத்தியத்தின் வழியில நாம இருந்தோம் அப்படின்னா, நாம கஷ்டப்படும் போது நம்ம அழைக்காமலே நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வரும். அது ஒன்று. அதுக்காக நம்ம கஷ்டப்பட முடியுமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது இருக்கட்டும், அது வேணாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னுடைய குல தெய்வத்தை மட்டுமே, அதாவது 10ஓட 11ஆ கும்பிடாம என் வீட்டில் இந்த குலதெய்வத்துக்காகவே நான் ஒரு விளக்கு, ஒரு பச்சரிசியை இடித்து என் கையால் ஒரு மாவிளக்கு, நெய்யில் ஒரு விளக்கு போடுறது, இது ஒன்று. அந்த தாயை நினச்சி, ஆத்தா நீ எங்கே இருந்தாலும் நீ உனக்காக நீ விரும்பி ஏற்கிற இந்தா ஒரு வளைவி, இந்தா நீ விரும்பி அணிகிற இந்தா ஒரு பட்டு, இந்தா நீ விரும்பி வைக்கிற இந்தா குங்குமம், இந்தா நீ விரும்பி தேய்க்கிற உடல்ல தேய்க்கிற இந்தா மஞ்சள், இந்தா நீ விரும்பி போடுற வெத்தலை, இந்தா நீ விரும்பி போடுற சின்ன தோடு, மூக்குத்தி, கொலுசு, இது மாதிரி சின்ன விளையாட்டு பொருள் அப்படிங்கிறத அதை வாங்கி அந்த தெய்வத்தை நீங்கள் வச்சு வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரும். உடனே இதுக்கு நிறைய புரளிகள்லாம் கிளம்பும். ஆனால் அப்போ அவங்க பட்டு வச்சு கும்பிட்றாங்க, கண்ணாடி வச்சு கும்பிட்றாங்க, சாமிக்கு அதை வச்சு கும்பிட்றாங்க, இது வச்சு அதை பற்றிலாம் கவலையே படக்கூடாது. நம்ம மனசாட்சிக்கு தெரியுங்க. நாம் சாமியை நாம் எப்படி கும்பிட்றோம்னு நமக்கு தெரியும். சாமியே அப்படியே நான் எல்லாத்தையும் கொடுத்தா என் சாமி அப்படியே என்கிட்டே இருந்துருமா? சரி, அதை அவங்ககிட்ட கொடுத்தா அவங்ககிட்ட இருந்துருமா? அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அதாவதுங்க, பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு பேசத்தான் தெரியும். அதனால் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அப்போ என்ன பண்ணால், இது போன்ற ஒரு சில அந்த தெய்வங்களுக்கு பிடிக்கிற அந்த ஒரு ஆபரணங்களோ ஆடைகளோ அல்லது வாசனை பொருட்களோ நீங்கள் வாங்கி வச்சு அந்த தெய்வத்தை நீங்கள் பெண் தெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வரும். 3 வெள்ளி 3 செவ்வாய் கணக்கு எழுதிக்கிங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் வைக்கிற அந்த பொருளானது அந்த தெய்வத்துக்கு உகந்தப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் கொடுக்கிற உண்மையான பக்தி நேர்மையாக இருந்துச்சு அப்படின்னா 3 வெள்ளி 3 செவ்வாய் 21 நாளில் அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரும். எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. சரிங்க, அப்படி எங்க வீட்டுக்கு வருது? வீட்டுக்கு வருதுன்னா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? வீட்டுக்கு வர்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்ம நேராக நம்மகிட்ட வந்து காட்டிடாது, கனவுல காட்டி கொடுக்கும். வேகமாக ஒரு அம்மா உள்ளே வருதப்பா, வேகமாக செல்லு செல்லு உள்ளே வந்து உரிமையோட, ஆத்தா என்ன என்ன வச்சிருக்கு இன்னைக்கு சாப்பாடு, என்ன குழம்பு, என்ன என்ன சாப்பாடு, என்ன காய்கறி அப்படின்னு உரிமையோட வந்து கேட்கும். அதுவும் சாமி தான். எங்க குழம்பு கேட்குது, இது கேட்குது. குலதெய்வம் அப்படிங்கிறது நாம் அன்றாட வாழ்வுல நாம் அந்த வாசமாக என்னென்ன பேசுகிறோமோ பழகுறோமோ என்னென்ன விரும்புகிறோமோ எல்லாத்தையும் குலதெய்வமும் விரும்பும். அதான் என்ன சேலை புது சேலையாக கட்டியிருக்க, இந்த கலரில் எனக்கு ஒரு சேலை எடுத்து கொடு, என்ன புது தாவணியாக இருக்குது, என்ன நல்லா நல்லா கொலுசு போட்டிருக்கேன், நல்லா தோடு போட்டிருக்கேன், நல்லா அழகாக நெத்தியில் நல்லா பொட்டு வச்சிருக்கேன், நல்லா சீவி இருக்கேன், நல்லா ஜடை போட்டிருக்கேன் அப்படி சொல்லி அப்படி பேசுங்க. சாமி பேசும், கனவுல பேசும். இந்த கனவுல நம்ம பேசும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அந்த கனவுல பேசிருச்சு அப்படின்னா அந்த சாமி பேசுறதுக்கு முன்னாடியே உங்க வீட்டில் ஒரு சில சவணங்கள்லாம் கொடுக்கும். எப்பா இன்னைக்கு நைட்டு உங்ககிட்ட உன் தாய், நீ வணங்குற தாய் உன்கிட்ட பேச போகுது, உன் பெண் தெய்வம் உன் வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு என்ன ஆகும், அந்த இருக்கிற எல்லாம் சந்தோஷமாயிரும், மகிழ்ச்சி ஆயிரும். பள்ளி சவணமா, அசரித வாக்கா, அழகான அறிகுறிகளா, எல்லாம் நல்ல நறுமணமா, பூக்களின் வாசமா எல்லாம் கிடைக்கும். ஏன் கிடைக்குது? தெய்வத்தை வரவேற்கணும்ல.
ஒரு பெண் தெய்வம் அவங்க வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னா அந்த தெய்வத்தை வரவேற்கணும்ல, அதுக்கு அந்த எல்லை சரியாயிடும். அதனால பெண் தெய்வம் வீட்டுக்கு வர்றது இது மாதிரி கனவுல தெரிஞ்சுக்கலாம். சரி, இது இல்லாம எப்படிங்க அப்படின்னா, சரி தெய்வத்துக்கு பிடிச்சதை வச்சு நாம வணங்குறோம், அதே சமயம் கனவுலையும் வந்துருச்சு, நாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிற முடியும். இது இல்லாமல் எனக்கு ஒரு பெரிய ஆபத்து, எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு எதிரானவர்கள் எனக்கு சதி செய்ய ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த முயற்சிகள் என்னை தாக்க வரும்போது என் சாமி வந்துடும், வந்து இடையில நின்று சேலை கட்டியிருந்தாலும் சேலையை கூட கட்டி மறிச்சு நிற்கும். அதுதான் பெண் தெய்வம். நம்ம வீடு இருக்கு அப்படின்னா நான் வணங்குற அந்த தெய்வம் என்னை பாதுகாக்கணும்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா, எனக்கு வரப்போற இடையூறுகளை, எனக்கு வரப்போற ஆபத்துகள் என்ன பண்ண, என்னுடைய வீட்டு ராஜ நிலை இருக்கு பார்த்தீங்களா, ராஜ நிலையில தான் மார்புல போட்டிருக்க சேலையாக இருந்தாலும் அந்த சேலையை எடுத்து அதை தடுத்து காத்து நிற்கிறதான் பெண் தெய்வம். சாதாரணமாக நினைச்சிடக்கூடாதுங்க, பெண் தெய்வங்களை அழிச்சிரும், அழிச்சு தடம் தெரியாம உரு தெரியாம ஆக்கிறோம். யார? தீவினை, செய்வினை, கொடிய வினை, சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைகளை கண்கலங்க, சிதறடிக்க, வேதனைப்படுத்த, ஏளனம் செய்ய, இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்கல்ல, அழிச்சிரும், சர்வநாசமாக்கிறோம். பெண் தெய்வம் கோபமே படாது, கோபமே படாது, என்ன பண்ணாலும் கோபப்படாது. ஆனா கோபம்னு ஒண்ணு உக்கிரத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஆதிபரா சக்தியோட அம்சம் எப்படி பராசக்தி கோபத்தை சிவனே போய் கீழே விழுந்து தான் மார்புல அந்த அம்மா மிதிச்சதுனாலதான் அந்த கோபமே கொஞ்சம் அடங்குச்சு. அது மாதிரியான கோபம் எல்லா பெண் தெய்வங்களும் இருக்கும். பெண் தெய்வங்களை பொறுத்தளவு உருவாக்கவும் செய்யும், உரு தெரியாம அழிக்கவும் செய்யுங்க. அதனால மனசுல அச்சம் இருக்கணும். நாம செய்யற செயல் சரியா, நம்ம செய்யற செயல் நம்ம சாமியை பாதிக்குமா, இல்லை நம்ம சாமி விரும்புற மக்களை பாதிக்குமா, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுனாலும் சோலி முடிஞ்சு. அதனால சாதாரணமா தெய்வ விஷயங்களை நம்ம சாதாரணமா நாம கடந்து போயிட முடியாதுங்க. ஏன் அப்படின்னா அது நம்மளை மீறினது, நம்மளை மீறினது, மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. நம்ம கிட்ட நாம இருக்கேங்கிற காட்டுறதுக்கே நாம பல வருடங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க, பாக்கியம் பண்ணியிருக்கணும். என் சாமி இருக்கு ஏப்பா, என் காலம் தொட்டு என் தலைமுறை தலைமுறையா இருக்கிற ஆண்க பெண்க எல்லாரும் பல நூறு ஆயிரம் வருடங்களா கும்பிட்டு வந்த சாமி எவன் கண்ணுக்கு தெரியாம என் கண்ணுக்கு தெரியுதுடா அப்படின்னா, எந்த அளவு நாம உள்ளத்தாலும் அதே சமயம் அன்பாலும் பாசத்தாலும் பக்தியாலும் சத்தியத்தின் வழியில நடந்திருப்போம். அவங்கள மாதிரி ஆட்கள் தாங்க சாமி தெரியும், சாமி வீட்டுக்கு வரும். புரிஞ்சுக்கிறோம், சாதாரண வார்த்தை அல்ல.
உங்களுக்கு சாமி தெரியுது, உங்களுடைய சாமி உங்ககிட்ட பேசுது, உங்க மேல சாமி வருது அப்படின்னா அது ஏதோ ஏனோ தானோன்னு அதை பாத்திர முடியாது. உங்களுக்கு யாருக்கும் கிடைக்காத, பல நூறு ஆயிரம் மக்களுக்கு கிடைக்காத வரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் உங்க மேல சாமி வருது, சாமி உங்க கூட பேசுது. சாதாரணமா இது சாத்தியமா? இந்த அறிவியல் பூர்வமான இந்த உலகத்துல இது போன்று தெய்வங்களை ஏப்பா மூட நம்பிக்கை பேசுது பேசல நீயா ஒன்ன சொல்லிக்கிருவ, அதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. ஆனா இந்த அறிவியல், இந்த விஞ்ஞான உலகத்துல நம்மை மீறின ஒரு தெய்வ சக்தி நம்ம கூட பேசுறத உணர முடிகிறதுங்கிறது சாத்தியமா? சாதாரணமான ஒன்றா? அது கிடைக்குதுன்னா எப்பேற்பட்ட அழகான பாக்கியம், புண்ணியம் பெற்றவர்களாக நீங்க இருக்கீங்க. சாமி பேசுறவங்க, சாமியை உணர்றவங்க, சாமி ஆடுறவங்க. அதனால நீங்கள் அற்புதமானவர்கள், நீங்கள் புனிதமானவர்கள், நீங்கள் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள், நீங்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் சத்தியத்தின் வழி காலத்துக்கும் நின்று வருபவர்கள். நீங்கள் கஷ்டப்பட்டாலும் உங்களை தேடி வரும் மக்களை அவர்களுக்காக உதவி செய்யும் பெரும் குணம் கொண்டவர்கள். அதனாலதான் உங்களுக்கு இந்த பாக்கியம், சாமி உங்க கூட பேசுது, உங்க வீட்டுக்கு வருது, இருக்கேன்னு காட்டி கொடுக்குது. அதனால அன்பர்கள் எல்லாத்துட்டையும் சொல்றேன், சாமி வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறது தப்பு அல்ல. தெய்வத்தை சுமக்கிறது மடியில நெருப்ப கட்டினதுக்கு சமம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், உயிரே போனாலும் என்னுடைய தெய்வத்தை நான் என் தலையில் ஏற்றி என் தெய்வத்துக்கு தேவையான மதிப்பையும் மரியாதையும் அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் பக்தியையும் நான் கண்டிப்பா கொடுப்பேன். அதனால நான் பாதிக்கப்பட்ட பரவாயில்ல, ஏன் உயிர் போனா என்னடா, என் சாமி இருக்கு அப்படின்னு யார் எந்த நிலைப்பாட்டில் இருக்கீங்களோ உங்களுடைய உயிர் சக்தி அந்த தெய்வ சக்தியா மாறக்கூட வாய்ப்பு இருக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க. சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. குல தெய்வங்களோட சக்தி பெருக்கெடுத்து குல தெய்வங்களோட சக்தி அதிகமாக அதிகமாக இது போன்று வலிமையான மக்கள், சத்தியத்தின் வழி நிற்கிற மக்கள், அவர்களுடைய உயிர் சக்தி அங்கே குல தெய்வத்துடன் சேர்றதுக்கும் வாய்ப்புகள் பெரும்பான்மையா இருக்கு. இன்னைக்கு நான் பேசுறது சாதாரண வார்த்தைகள் அல்ல, சத்தியமான வார்த்தைகள். இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஆடி 18ஆம் பெருக்கா என்னன்னு தெரியல, ஆனா இருந்தாலும் இதெல்லாம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதனால நாம நம்மளை குறைச்சு மதிப்பிட்ட கூடவே கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வணங்குற தெய்வம் அப்பேற்பட்ட சக்தி பெற்ற தெய்வம் என்று சொல்லி வீட்டுக்கு வரணுமா? இதுதான் நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.